Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 4வது வசனம் எடுத்துக்கோங்க. அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். அதற்கு அவன் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியினிடத்தில் ஓடி, இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிடுகிறீரே என்றான். அதற்கு அவன், நான் கூப்பிடவில்லை, திரும்பி போய் படுத்துக்கொள் என்றான். அவன் போய் படுத்துக்கொண்டான். அடுத்தது பாத்தீங்கன்னாக்க 8வது வசனம். கர்த்தர் திருப்பி 6வது வசனத்துல கூப்பிட்டுருப்பாரு, 7வது கூப்பிட்டுருப்பாரு. ஒவ்வொரு வாட்டி ஆண்டவர் கூப்பிடுறச்சே 3 வாட்டி ஆண்டவர் சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுறாரு. 3வது வாட்டி கூப்பிடுறச்சே தான் பாருங்க. கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேல் என்று கூப்பிட்டார். அவன் எழுந்திருந்து ஏலியின் இடத்தில் போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அப்பொழுது கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான். ஆமீன். என்னன்னாக்க 3 வாட்டி. ஃபர்ஸ்ட் இந்த இன்னைக்கான வார்த்தை என்னன்னு ரேமா வார்த்தை பாத்தீங்கன்னாக்க இதுதான். என்னன்னாக்க கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். கர்த்தர் இன்னைக்கு உங்களை கூப்பிடுறாரு. சோ கர்த்தர் கூப்பிடுச்சே கர்த்தர் தான் கூப்பிடுறாரு. கர்த்தர் கூப்பிடுறாரா, இல்ல இந்த உலகம் கூப்பிடுதா, இல்ல உங்களோட மூப்பர்கள் உங்களோட பாஸ்டர்ஸ் கூப்பிடுறாங்களா, இல்ல உங்க சொந்த ஜனங்கள் கூப்பிடுறாங்களா? அது வித்தியாசத்தை அறியணும். இல்ல உங்க மனசே கூப்பிடுதா, அது நீங்க அறியணும். எப்படி இப்ப இந்த சாமுவேலுக்கு தேவன் கூப்பிடுறச்சே முதல்ல 2 வாட்டி தெரியல. ஆனா 3வது வாட்டி ஏலி சொன்ன உடனே கர்த்தர் கூப்பிடுறான்னு ஏலிக்கு தெரிஞ்சு, இதோ அடியேன் இருக்கிறேன், தேவன் தான் கூப்பிடுறான்னு கூட எதுவும் அவர் சொல்லல, இதோ அடியேன் இருக்கிறேன்னு சொல்லுங்கிறச்சே சாமுவேல் சொன்னார். அன்னைக்கு ஆண்டவர் சாமுவேலோட பேச ஆரம்பிச்ச தேவன் கடைசி வரைக்கும் பேசிக்கொண்டேதான் இருந்தார். ஏலினுடைய காரியம், ஏலினோட குடும்ப காரியங்கள், ஊழிய காரியங்கள், ராஜா காரியங்கள், சவுல் ராஜாவா வருது, தாவீது ராஜாவா அபிஷேகம் பண்ண போறது, சவுலை விட்டு ஆவியான வெளி போனது, எல்லா காரியங்களும் சாமுவேலுக்கு அவர் ஒன்று கூட மறைக்கலங்க. ஏன்னா சாமுவேல் தேவனுக்கும் மனிதர்களுக்கும் பிரியமா நடந்து கொண்டான். தேவன் எப்படி பிரியப்படுவாரோ, தேவன் மனுஷங்களை அவன் எப்படி நடத்தணுமோ அந்த மாதிரி காரியத்தை அவன் உண்மையா நடந்து கொண்டதுனால தேவன் சாமுவேல் கிட்ட இருந்து எதுவுமே மறைக்கல. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை நோக்கி கூப்பிடுறாரு. அவர் கூப்பிடுச்சே நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை கொண்டு நீங்க என்ன செய்யணுமோ என்னை தரேன்பா, என்னை எடுத்து பிரயோஜனப்படுத்துங்கப்பா, உங்க ராஜ்யம் கட்டுறதுல, உங்க நீதி சொல்றதுல, உங்க சுவிசேஷத்தை சொல்றதுல, உங்களோட வேலையில என்னை எடுத்து பிரயோஜனப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. நிச்சயமா சாமுவேலை பிரயோஜனப்படுத்தின தேவன் உங்களையும் என்னையும் பிரயோஜனப்படுத்துவார். அந்த இன்டிமசி லெவல்ல நம்ம வளரணும். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீர் ஒவ்வொருத்தரும் பெயர் சொல்லி கூப்பிடும் போது இதோ நாங்கள் இருக்கிறோம் அடியேன் ஆண்டவரே, உம்ம சமூகத்துக்கு நாங்க வந்திருக்கோம், இதோ உம்முடைய அடியேன் என்று எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நீர் ஆளுகை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, நீர் ஒவ்வொருத்தரையும் எடுத்துக்கொண்டு ஆண்டவரே ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில உம்முடைய சித்தத்தை செய்வித்து உமது நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும்படி, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும்படி சாமுவேலை கொண்டு நீ செய்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் கொண்டு செய்யும்படியாக ஆண்டவரே, இதோ நாங்கள் இருக்கிறோம், உம்முடைய அடியேனாக நாங்கள் வந்திருக்கிறோம் ராஜா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். அடியேனாக்க அவரோட அடிமைன்னு அர்த்தம். ஆண்டவருக்கு தான் நம்ம அடிமையா இருக்கணும். வேற எந்த மனுஷனுக்கோ எந்த சொத்து சுகத்துக்கோ ஆஸ்தி பாஸ்துக்கோ எந்த அடிமைத்தனத்துக்கோ இல்ல. ஆமீன். God bless you.